இனிய காலை வணக்கம். மார்கழி மாதம் 20ஆம் நாள், திருப்பாவை 20ஆம் பாசுரம். 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலலியே துயிலலாய், செப்பமுடையாய் திரளுடையாய் சென்றோர்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலலாய், செப்பனமென்முளை செவ்வாய் திருமருங்கில் நற்பிணங்காய் திரவே துயிலலாய், புக்கமும் தண்டொழியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டிலோரெம்போவாய். இதன் பொருள் என்னவென்றால், தேவர்கள் அனைவருக்கும் தலைவனே, அவர்களுக்கு துன்பம் வரும் முன்பே அறிந்து அதை போக்கக்கூடியவனே, நீதியை சரியாக நடுநிலையோடு வழங்கும் வீரமுள்ளவனே, பகைவர்களுக்கு வெப்பத்தை கொடுப்பவனே, தூய்மையானவனே, உறக்கம் நீங்கி எழுவாயாக. கோயிலின் கோபுரத்தின் கலசத்தை போன்ற உடலமைப்பை கொண்டவளே, சிவந்த வாயும் சிறுத்த இடையும் உடையவளே, நற்பிணையே, திருமகளே, உறக்கம் நீங்கி எழுவாயாக. பாவை நோன்பிற்குரிய பொருளாகிய விசிறி, முகம் பார்க்கும் கண்ணாடி ஆகியவற்றை உன் மணாளனுக்கு கொடு, அவனை இப்போதே நீராட்டுவாயாக என்பது இதன் பொருள். உங்கள் அனைவருக்கும் இறைவனின் அருளாசி கிட்டட்டும். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.